ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு இந்த வீடியோல வந்து எதை பத்தி பேச போறோம்னு கேட்டீங்கன்னா, இப்ப வந்து நிறைய டைம் வந்துட்டு நான் கோவிலுக்குலாம் போறப்ப வந்து பாத்தீங்கன்னா சாமி கிட்ட ஒரே ஒரு விஷயம் தான் வேண்டிப்பேன். இது வந்து வெளியில சொல்லக்கூடாது, இருந்தா கூட நான் வந்து சாமி கிட்ட என்ன வேண்டிப்பேன் ஃபர்ஸ்ட்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் ஈஸ்வரா ஃபர்ஸ்ட் நீங்க உங்களை காப்பாத்திக்கங்க, அப்புறம் எங்களை காப்பாத்தலாம். ஏன்னா நீங்களே வந்து கா உங்களையே காப்பாத்த முடியாத நிலைமையில தான் இந்த மக்கள் வந்து, அது எந்த கடவுளா இருந்தாலும் நான் சொல்றேன், இருக்காங்க ஃபர்ஸ்ட். ஏன்னா வந்து எனக்கு அடிக்கடி தோணும், இப்ப வந்து கவர்மெண்ட்ல இருக்கவங்க எல்லாம் ஆஹ் உண்டியல், கோவில்கள்ல உண்டியல்னு ஒரு விஷயம் வந்து இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்நேரம் வந்து பில்டிங் ஆக்கியிருப்பாங்க, ஏதாச்சும் ரியல் எஸ்டேட் ஓனருக்கு வந்து அதை கொடுத்துருப்பாங்கன்னு நான் எப்போதுமே நினைப்பேன். அதனால நான் எப்போதுமே சாமி கிட்ட வேண்டுறப்ப அதை தான் ஃபர்ஸ்ட் வேண்டுவேன். ஆஹ் நீங்க வந்து நீங்க உங்களை பாதுகாத்துக்கங்க, நீங்க நல்லா இருந்தாதான் எங்களை வந்து பாதுகாக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிப்பேன், சரிங்களா? அது மாதிரி இது எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப திருப்பரங்குன்றம் மலையில வந்து நிறைய ஆஹ் பிரச்சனைகள் நடந்தது இல்லையா, போன வருஷத்துல இருந்தே நடக்குது. ஆஹ் இந்த மாதிரி வந்து ஆஹ் நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்டாங்க இல்லையா, ஆஹ் நான்வெஜ் சாப்பிட்டு நவாஸ் கனியா அவரு நான்வெஜ் சாப்பிட்டு அந்த மாதிரியெல்லாம் வந்து மக்களுக்குள்ள வந்து ஒரு ஒற்றுமையின்மை இது பண்ணிட்டு மத நல்லிணக்கத்தோட வந்து திருப்பரங்குன்றம் ஆஹ் மலை திருப்பரங்குன்றத்துல இருக்கவங்களுக்குள்ள வந்து ஒரு பிரச்சனையை தூண்டி விட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணி அது மூலமா அரசியல் ஆதாயம் அடைகிறதுங்கிறதெல்லாம் இவ்வளவு கொடுமையா இருக்குல்ல. ஆஹ் நானும் திருப்பரங்குன்றம் மலையெல்லாம் போயிருக்கேன், அந்த தர்காவுக்கும் போயிருக்கேங்க, சரியா? ரொம்ப அழகா இருக்கும். அப்பெல்லாம் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இல்ல. எல்லாரும் ரொம்ப ஹாப்பியா ஸ்மூத்தா அங்கிருந்து போறப்பெல்லாம் பார்த்தா ரொம்ப அழகா இருக்கும் அந்த மலையை. முருகனை பார்த்தோமா, முருகன் இருப்பாங்க, சிவபெருமான் இருப்பாங்க மேல, அப்புறம் அந்த தர்கா இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும். அங்கிருந்து பார்த்தாவே மதுரை அவ்வளவு அழகா பியூட்டிஃபுல்லா தெரியும். அப்படி இருக்கிறப்ப இப்ப எனக்கு வந்து இந்த பிரச்சனைகள்லாம் பாக்குறப்ப ரொம்ப மனசுக்கு ரொம்ப எல்லாருக்குமே வருத்தமா இருக்கும். எனக்கும் அது வருத்தமா தான் இருக்கு. நம்ம பார்த்த இடம், நம்ம வந்து போயிருக்க ஒரு இடம் வந்து இன்னைக்கு வந்து எவ்வளவு பெரிய அஹ் வன்முறை நிற வன்முறை தூண்டப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ரொம்ப வருத்தமா இருந்தது. இதுல என்னன்னா, இப்ப நிறைய பேர் வந்துட்டு இப்ப விளக்கு தூண்ல வந்து விளக்கு தூண் இல்லைன்னு நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து சொல்றாங்க. ஆஹ் ஆஹ் தர்கா வந்துட்டு அங்கே இருக்குங்கிறாங்க. இது முருகன் மலையா இல்ல சித்தந்தர் மலையான்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கு, சரியா? இ- இதெல்லாம் வந்து இதுல வந்து நம்ம ஏதாச்சும் பேசிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், முஸ்லீம்க்கு எதிராக பேசுகிறார்கள், ஆஹ் அதுக்கப்புறம் வந்து ஹிந்துஸ்க்கு எதிராக பேசுகிறார்கள் அப்படின்னு நிறைய பேர் வந்து கொந்தளிச்சிடுறாங்க. நிறைய இன்டர்வியூஸ்லாம் நிறைய பேரோட பார்த்தேன். நிறைய முஸ்லீம் மக்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நம்மளோட ஹிந்துஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணி தான் நிறைய பேர் வந்து பேசியிருக்காங்க. அவங்களுக்குலாம் ரொம்ப thank you, சரிங்களா? இப்ப என்னன்னா, இப்ப வந்து ஆஹ் விளக்கு தூண் அப்படின்னு இப்போ ஒரு இடம் இருக்கு, ஒரு வீட்டுல ஒருத்தங்களுக்கு உரிமையான ஒரு இடம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு காம்பவுண்ட் வால் வந்து போடுறாங்க, ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்துல இருக்காங்கன்னா அந்த காம்பவுண்ட் வால்குள்ள இப்ப என்னோட இடம் இருக்கு அப்படின்னா அந்த வால்குள்ள நான் என்ன வேணாலும் பண்ணலாங்க. சரியா? நான் என்னுடைய இடம், அதுல நான் என்ன வேணாலும் பண்ணிக்க முடியும் இல்லையா? எனக்கு அதுல ரைட்ஸ் இருக்கு, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். குப்பையை கொண்டு போய் போடுவேன், இல்லைன்னா வந்து அதுல வந்து வேலி கட்டுவேன், அங்க போயிட்டு பைப்பு கட்டுவேன். நிறைய பேர் வந்து பாத்திருக்கீங்களா, பக்கத்துல இடம் இருக்கும், பாத்ரூம் கட்டி வைப்பாங்க. அவங்களோட கூட நம்ம சண்டைக்கு போறது கிடையாது. சரியா? அப்ப நம்மளோட இடத்துல நம்ம எல்லாம் செய்யலாங்கிற லாலே இருக்கு. அடுத்தவங்க வீட்டுல வந்து நீங்க எதுவும் பண்ணக்கூடாது, அதுதான் ரூல்ஸ். ஓகே, அதுதான் எகென்ஸ்ட் டு the லா. ஆனா நம்மளோட இடத்துல நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அப்படி இருக்கிறப்ப தர்கா ஐம்பது மீட்டர், பதினைந்து மீட்டர்ல இருந்து ஐம்பது மீட்டர் தொலைவுலதான் வந்து அந்த விளக்கு தூண் இருக்கு. அப்படி விளக்கு தூண் இருக்கப்ப அந்த மலையோடைய திருப்பரங்குன்ற மலை முருகனுக்கு சொந்தமான இடத்துலதான் வந்து அந்த விளக்கு தூண் இருக்கு. அப்படி இருக்கிறப்ப அந்த இதுல என்ன வேணாலும் மக்கள் ஏத்துறதுல என்ன தப்பு இருக்கு? இப்ப இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து மோட்ச தீபம் ஏத்துனீங்களே, இப்ப வந்து அந்த இடத்துல ஏத்த வேண்டியதானே, ஏன் இந்த இடத்துல ஏத்துறீங்க? இன்னைக்கு மட்டும் புதுசா கிளம்பி நம்ம மக்களுடைய மிகப்பெரிய விஷயமே இதுதான். அன்னைக்கு ஏதோ ஒண்ணு விட்டு கொடுத்துட்டு போயிடுறது. சரியா? ஆஹ் சரிப்பா, இது எதுக்கு வம்புப்பா, இது எதுக்குப்பா வம்பு, இது எதுக்குப்பா வம்பு அப்படின்னு சொல்லிட்டு எங்க கரெக்டா நம்மளுடைய ப்ராப்பரா எங்க ஏத்தணுமோ அங்க ஏத்துறது கிடையாது. அதனால இன்னைக்கு விட்டு கொடுத்ததுனால இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சு பாத்தீங்களா? ஆஹ் இதெல்லாம் எப்படி சொல்றதுன்னே தெரியல. இப்ப தற்கால இருக்கவங்களுக்கு வந்து முருகன் முருகன் வந்து குன்றிருக்கும் இடமெல்லாம் முருகன் இருக்கும் இடம் அப்படின்னு சொல்லிட்டு காலங்காலத்துக்கு முன்னாடியே வந்துட்டு எத்தனையோ பாடல்கள்ல புலவர்கள் பாடியிருக்காங்க அந்த காலத்துல சங்க இலக்கியங்கள்ல கூட. சரியா? ஆஹ் அப்படி இருக்கிறப்ப அதுக்கப்புறம் வந்தவர் தான் சிக்கந்தர். முருகனுக்கு முன்னாடி சிக்கந்தர் கிடையாது. இது யாரு எந்த முஸ்லிம்ஸ் பார்த்தாலும் அதை பத்தி எல்லாம் எனக்கு வருத்தம் கிடையாது. சரியா? அதுதான் உண்மை. உண்மை என்னவோ அதுதான். இப்ப பாபர் மசூதி இடிக்கிறப்ப எனக்கு கூட அது வருத்தமா இருந்தது. பாபர் மசூதியை ஏன் இடிச்சிருக்கணும்? சரியா? ராமர் கோவில் வந்துட்டு அஹ் இருந்தது. பாபர், அதாவது ராமர் ஆட்சி செய்யறப்ப ராமர் கோவில் இருந்தது. அதுக்கப்புறம் வந்தவங்க பாபர் மசூதி வந்து கட்டுனாங்க. அப்படி இருக்கப்ப எல்லா கோவிலும் ஒன்னாதான் நினைக்கணும். அது இடிச்சது எனக்கு அது மூலமா வன்முறை வந்தது, நானுமே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன். ஆனா இங்க அப்படி நிலைமை இல்லையே. முருகனுக்கு அப்புறம் தான் வந்தாரு. அந்த மலை முருகனுக்கு சொந்தமான மலை. சரியா? அப்படி இருக்கிறப்ப அதுல எதுக்காக நீங்களும் அரசியல் பண்றீங்க? புரியல. இப்ப வந்து கோர்ட் வந்து ஒரு இது கொடுத்துட்டாங்க, இத வந்து நீங்க வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த கோர்ட் லாவை மதிக்கணும் தானே? கோர்ட் லாவை வந்து மதிக்க உங்களுக்கு வேணுங்கிறப்ப மட்டும் கோர்ட் ஆர்டர் போட்டு வச்சுப்போம், அதை நாங்க முடிச்சுப்போம், நாங்க போயிட்டு பேராசிரியர்களுக்கெல்லாம் தலைவர் நாங்க தான் அப்படிலாம் சொல்லிட்டு அப்பெல்லாம் உங்களுக்கு வேணுங்கிறப்ப கோர்ட் அண்ட் லாவை வந்து மதிக்கணும். சரியா? ஆனா வந்து உங்களுக்கு வேண்டாதப்ப கோர்ட் அண்ட் லாவை மதிக்கிறது கிடையாது. அப்படிதானே? இப்ப வந்து நிறைய பேர் வந்து ஹிந்துஸ்க்கெல்லாம் வந்து நான் சொல்லிக்கிறேன், நிறைய பேர் வந்து நம்ம எல்லாருமே வந்து ஒரு ஒற்றுமை இல்லைங்கிறதா இங்க உண்மையான ஒரு விஷயம். சரியா?
இந்துக்களுக்கு இட இடையில வந்து ஒற்றுமை இல்லாததுதான் நிறைய பிளவு. நம்ம ஜாதியால பிளவுபடும். எல்லாருக்குமே வந்து வேற வேற விஷயங்கள்ல ஃபோக்க ஃபோக்கஸ் இருக்கே தவிர நம்மளோட நாட்டின் மீதும் நம்மளுடைய மண்ணின் மீதுமான ஃபோக்கஸ் எதுவுமே கிடையாது. மொழி இனத்தின் மீதான ஒரு ஆஹ் ஈர்ப்பு நம்ம யாருக்குமே கிடையாது. அதனாலதாங்க இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது. அதுதான் உண்மை. இது வந்து நீங்க யாராச்சும் திட்டினா கூட அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது, சரியா? அப்புறம் வந்து இந்துக்கள் வந்து அஹ் நிறைய பேர் வந்து முருகன் வந்து எங்களை விட்டு போயிடுவார், முருகன் வந்துட்டு அஹ் நான் இப்ப நிறைய நிறைய பேர் வந்து அரசியல் செய்யறாங்க இல்லையா கடவுள் பெயரால. அவங்க எல்லாருக்குமே வந்து ஒரே ஒரு விஷயம்தான், எந்த உலகத்திலையும் எந்த முருகனையும் சரி எந்த சிவபெருமானையும் சரி யாராலும் அழிக்க முடியாது. நீங்களே நினைச்சாலும் அழிக்க முடியாது, சரியா? அதனால நீங்க யார் இந்துக்கள்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஓகே, இப்ப இந்துக்கள் எல்லாரும் போய் உண்டியல்ல போடுறதுனால தானே நீங்க அத அஹ் உண்டியெல்லாம் தூக்கி உங்க இஷ்டத்துக்கு இது பண்ணி அறநிலையத்துறையில இருக்க காசெல்லாம் எடுத்து மத்த மத்த விஷயங்களுக்கு இங்க இருந்து நாற்பது லட்சம் ரூபாயை கொண்டுட்டு போய் ஆந்திரால போடுறீங்க இல்லையா? உண்டியல்னு ஒரு விஷயம் மக்கள் போடலைன்னா என்ன பண்ணுவீங்க? ஒண்ணும் பண்ண மாட்டீங்க தானே. அப்போ உங்களுக்கு நீங்க வந்து திருப்பரங்குன்றத்துல சண்டை போட மாட்டீங்கல்ல? ஆஹ் கரெக்டா? அப்புறம் வந்து அது விளக்கு தூண் தான். யாராச்சும் எங்க நம்மளே இவ்வளவு புத்திசாலியா இருப்போம், சரிங்களா? இப்ப நம்ம நம்ம ஊர்ல அரசு அரசு ஆட்சி பண்ணாங்க இல்லையா, யாரு நம்ம ஊர்ல ஆண்ட அஹ் கட்சிகள் ஆஹ் கட்சிகள் அவங்க எல்லாரும் எவ்வளவு புத்திசாலியா இருக்காங்க நம்ம பார்த்திருப்போம். அஹ் தெர்மாக்குள்ள இது விட்டுருக்காங்க. அப்புறம் கடல்ல வந்து என்ன கலந்தோம்னா அதுக்கு ஒரு டெக்னாலஜி எல்லாம் யூஸ் பண்ணி பண்ணாங்க இல்லையா? நம்மளே இந்த அளவுக்கு புத்திசாலியா இருக்கோம்னா நம்மள எத்தனையோ வருட கணக்காக ஆட்சி செய்த ஆங்கிலேயர்கள் நம்மளோட நூறு மடங்கு புத்திசாலிகள், சரியா? அப்ப அவங்க தேவையில்லாம போயிட்டு சர்வே கல்ல கொண்டு போய் மலையில வைப்பாங்களா சொல்லுங்க பாக்கலாம். சர்வே கல்ல மலையில வைக்கிறதுனால உங்களுக்கு என்ன லாபம்? இந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் ஒரு லாஜிக்கா கூட யோசிச்சு பாருங்களேன். சர்வே கல் எப்படி அங்க இருக்கும்? ஆஹ் மலையில கொண்டு போய் வச்சு நம்ம மாதிரியா? மலையெல்லாம் ஆங்கிலேயர்கள் கூட ஆட்சி செஞ்சிருக்காங்கங்க. அவங்களாம் இயற்கை வளத்தை யாருமே, எனக்கு ஆங்கிலேயர்கள்ட்ட ரொம்ப பிடிச்ச விஷயமே அதுதான், அவங்களே நம்ம நாட்டை ஆட்சி செஞ்சிருந்தாங்கன்னா இந்நேரம் நம்ம நாடு எங்கேயோ போயிருக்கும். அவங்க பாருங்களேன், எந்த கோவிலையுமே அவங்க டச் பண்ணல, எந்த ஒரு இயற்கை வளங்களையுமே அவங்க டச் பண்ணல. நம்ம தமிழ் நம்ம இந்தியால நினைச்சு பாருங்க, மேபி ஒன்னு ரெண்டு பேர் செஞ்சிருக்கலாம், எனக்கு தெரியல. ஆனா மேக்சிமம் மெஜாரிட்டியான ஆங்கிலேயர்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க பண்ணவே கிடையாது. ஆனா நம்ம நாட்டுல நம்ம எவ்வளவு கொடுமை பண்றோம், மலையை அழிக்கிறோம், கடல் அரிக்கிறோம், எல்லாத்தையும் வந்து நாஸ்தி பண்றோம், சரியா நாசம் பண்றோம். ஆனா அஹ் கோவில்கள்ல வந்து கலவரத்தை தூண்டுறோம், ச- அப்படிலாம் பண்றோம். ஆனா ஆங்கிலேயர்கள் எல்லாத்தையுமே நம்மளுடைய வளங்களை வந்து அஹ் எதை அதிகரிக்கிற விஷயங்களை தான் நிறைய நிறைய டேம்ஸ் கட்டினாங்க, நிறைய வந்து பண்ணுனாங்க. அப்படி இருக்கிறப்ப அவங்க கூட இந்த மாதிரி கொடுமைகள்லாம் பண்ணலைங்க. யாருமே சர்வேக்கல்லாம் அந்த அளவுக்குலாம் முட்டாள் கிடையாது ஆங்கிலேயர்கள். சர்வேக்கல்ல வந்து கொண்டுட்டு போயிட்டு அந்த மலையில வச்சு அவங்க என்ன பில்டர்கிட்ட கேசகிரான் கிட்டே பாஷ்யத்திட்டே கொடுத்து வீடு கட்டுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படிலாம் ஆங்கிலேயர்கள் செய்யலைங்க, அந்த கொடுமையெல்லாம் அவங்க செய்யல. நம்மளை தவிர, நம்ம நாட்டுல ஆட்சி செய்யறவர்களை தவிர இந்த கொடுமையெல்லாம் வேற யாருமே செய்ய மாட்டாங்க. சரியா? அதனால வந்து மக்களே ஒரு விஷயம் கேட்டுக்கங்க, எந்த உலகத்திலையும் எந்த யுகத்திலையும் பக்திங்கிற ஒரு விஷயத்தையும் கடவுளுங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து யாராலும் அழிக்க முடியாது. அதுக்கு உதாரணமே நான் சொல்றேனே, இப்ப வந்து டிஎம்கேல இருக்காங்க நம்ம யார் அவங்க, துர்கா ஸ்டாலின் அம்மா அவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு பக்திமான் தான் இல்லையா? இப்போ அவங்களுடைய வீட்டிலேயே அவங்களால ஒரு பக்தி இல்லாம ஆக்க முடியல. சாமி பக்தி உள்ள ஒருத்தங்களை வந்து அவங்களால வந்து நீ கும்பிடக்கூடாதுன்னு சொல்ல முடியல இல்லையா? ஏன்னா அது அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அவங்க அவங்கனால அவங்க வீட்டுல இருக்கவங்களையே வந்து பக்தியில இருந்து வெளி வெளியில கொண்டு வர முடியல. அப்படி இருக்கிறப்ப எந்த அப்ப கடவுள் அங்க ஸ்ட்ராங்கா இருக்கார். சரிங்களா? அதுதாங்க கடவுளுடைய ஆஹ் பெரிய சாதனை. என்னைக்குமே கடவுள் பெரியவர் அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு உதாரணம் இல்லையா? எந்த இடத்துல நீங்க வேண்டான்னு சொல்றீங்களோ அந்த இடத்துல நான் இருப்பேன் அப்படிங்கிறதான் கடவுளுடைய மிகப்பெரிய சாதனையே. அப்படி இருக்கிறப்ப எந்த காலத்திலையும் யாரு நினைச்சாலும் சரி, கடவுளையும் சரி ஆன்மீகத்தையும் யாராலும் அழிக்க முடியாது. நம்ம ரத்தத்தோட ஊர்ன ஒரு விஷயம். அதனால நிறைய பேர் இப்ப ஒரு பூர்ணச்சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டாரு, இறந்து போயிருக்காரு. கடவுளின் பெயரால் வந்து தற்கொலைங்கிறது தற்கொலைங்கிறது எந்த விதமாக இருந்தாலும் அது தப்புதாங்க. நீங்க இப்ப கடவுளின் பெயரால வந்து ஒரு தற்கொலை பண்ணுனது இப்ப இந்துக்களுக்கு தான் நீங்க அவமானப்படுத்துற மாதிரி. இப்ப எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, சாமியை கும்பிட்டியாப்பா, சாமி வந்து உன்னை கொன்றுச்சுப்பா அப்படின்னு சொல்லி நீங்க சாமிக்கு வந்து முருகனுக்கு அவமானத்தை தான் தேடி தந்திருக்கீங்களே தவிர அவருக்கு பெருமையை தேடி தரல. எந்த ஊர்லயாச்சும் முருகன் வந்து உங்களை வந்து செத்து போங்கன்னு சொன்னாங்களா சொல்லுங்க? ஆஹ் எல்லாரையும் வாழ வைக்கிறதாங்க சாமி, சாகடிக்கிறதுக்கு பேர் சாமி கிடையாது. அதெல்லாம் தெரியாம எதுக்கு இந்த மாதிரியான முட்டாள்தனமான விஷயங்களை செய்யறீங்க? புரியல. இந்த மாதிரியான தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயங்களை செய்யாதீங்க. ஒரு காலத்துல வந்து தமிழ் மொழிக்காகவும் தமிழ் இனத்திற்காகவும் விடுதலைக்காகவும் போராடி செத்தவங்களையும் நம்ம இந்த காலத்துல வந்து மறந்துடுறோம். சரிங்களா? இப்ப பாக்குறீங்க இல்லையா, ஆஹ் சங்கரலிங்கனார் வந்து தமிழ்நாடுன்னு பேர் வைக்க சொல்லி செத்து போனாரு. அப்புறம் வந்து ஆஹ் இன்னொருத்தர் ஹிந்தி போராட்டத்துல செத்தாங்க. இவங்கெல்லாம் நம்ம யாருக்குமே தெரியல, பராசக்தி படம் வந்துதான் தெரியப்படுத்துது. சரியா? அப்படி இருக்கப்ப பூர்ணச்சந்திரன் ஒருத்தர் வந்து முருகனுக்காக செத்து போனாருங்கிறது வரலாற்றுல வரப்போறது கிடையாது. உங்க உயிர் உங்க குடும்பம் உங்க கையில. அதனால இந்த மாதிரியான முட்டாள்தனமான முடிவுகளை தயவு செஞ்சு யாரும் எடுக்காதீங்க. என்னைக்கும் யாராலும் எந்த ஒரு கடவுளையுமே அழிக்க முடியாது. பக்தியை யாராலும் தூக்கி போட முடியாது இந்த யுகம் இருக்க வரைக்கும். எனக்கு யூஸ்வலா ஒரு விஷயம் தோணும், சூரசம்ஹாரம் எல்லாம் முருகன் வந்து திருச்செந்தூர்ல பண்ணி வச்சிருக்காரு இல்லையா?
எல்லா சூரர்களையும் அழிக்கக்கூடிய முருகனால நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய சூரர்களை எல்லாம் அழிக்க முடியலைங்கிறது கொஞ்சம் வருத்தமான ஒரு விஷயம். திருச்செந்தூர் முருகன் வந்து கடலுக்குள்ள இருந்து ஆங்கிலேயர் வந்து எடுத்துட்டு போறப்ப, சிலையை எடுத்துட்டு போறப்பவே வந்து அவர் கடல்ல இருந்து ஆங்கிலேயர்களுக்கு ஒரு ஆட்டம் காமிச்சு அந்த மண் அரிப்பு, அதாவது உப்புல இருந்ததுனாலதான் முருகனுக்கு வந்து ஆஹ் முகம்லாம் வந்து ஒரு மாதிரி இங்க இருக்கும் திருச்செந்தூர் முருகனுக்கு. அப்பேற்பட்ட முருகனாலேயே இந்த இப்ப உள்ள கரண்டா இருக்கக்கூடிய நவீன சூரர்கள் அழிக்க முடியலைங்கிறது தான் என்னுடைய மிகப்பெரிய வருத்தம். சரிங்களா? சரி, ஓகே, பார்க்கலாம். முருகன் பேரை சொல்லிட்டு இவ்வளோ பேசுறாங்கங்க இந்த மக்கள்லாம், இந்த அரசியல் தலைவர்கள்லாம். திருச்செந்தூருக்கு ஒரே ஒரு ட்ரெயின் தான் விடுறாங்க சென்னையில இருந்து ஆல் ஓவர் தமிழ்நாட்டுக்கே. ஆஹ் அங்க இருந்து காசை மட்டும் வாங்குறீங்கல்ல, எவ்வளவு கியூ வாங்குறீங்க, ஆஹ் ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் டோக்கன் போடுறீங்கல்ல. இப்பெல்லாம் திருச்செந்தூருக்கு போனாவே எனக்குலாம் பயமா இருக்கு. ஆஹா முருகா நீங்க இங்கே இருந்தாங்க, நான் உங்களை இங்கே கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறது நானு. எப்பப்ப அங்க ஒரே ஒரு ட்ரெயினை வச்சு அது எல்லாமே புக். இவ்வளவு பேசுறீங்கல்ல சாமி ஆன்மீகம்னு, மக்கள்லாம் எப்படி போவாங்க சொல்லுங்க? ஆஹ் இதெல்லாம் யாருக்கும் தெரியறது கிடையாது. ஆனா வந்து எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுல வந்து அரசியல் தலைவர்கள்லாம் சாமியே இல்லை அப்படிங்க பெரியார் வழிங்க வேண்டியது, ஆனா சாமியை போட்டு போட்டு கும்பிட வேண்டியது. அதுக்கப்புறம் ஒட்டகமா, ஒட்டகத்துக்கெல்லாம் பூஜை செஞ்சு அவங்க குடும்பத்துல இருக்கவங்க மட்டும் நல்லா இருக்கணும், மத்தவங்க எல்லாம் நல்லா இருந்துடக்கூடாது. சரி, நல்லா இருந்துட்டா எப்படிங்க? வாய்ப்பு இல்லை. உம் நன்றி மக்களே.